2 நாளாகமம் அதிகாரம் 20 வசனம் 17. இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்றார். உங்களுக்கு விரோதமாக சில யுத்தங்கள் நடக்குது. நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டீங்க, எவ்வளவோ போராடி பார்த்துட்டீங்க, உங்கள் தரப்பில் இருக்கிற நியாயத்தை நீங்கள் நிரூபிக்க எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டீங்க. ஆனால் யாருமே உங்களை புரிஞ்சிக்கல. இவங்க இப்படி தான், இவ தான் பொய் சொல்கிறா, இவளால் தான் இந்த குடும்பம் இப்படி இருக்குது, இந்த மாதிரி உங்கள் மேலே அநேக குற்றங்களை சுமத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாங்க, இந்த யுத்தத்தை பண்ணுறது நீ இல்லை, உனக்காக நான் யுத்தம் பண்ண போகிறேன், என்னை தயவு செஞ்சு யுத்தம் பண்ண விடுன்னு ஏசப்பா கேட்குறாங்க. ஏசப்பாவை யுத்தம் பண்ண விடணும்னா நம்ம என்ன செய்யணும்? அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், வாயை மூடிட்டு இருக்கணும். இதை மட்டும் நம்ம பண்ணாலே போதும், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம நிரூபிக்கணும்னு ட்ரை பண்ணோம், தோற்று போயிட்டோம். ஆனால் நம்ம சும்மா இருக்கும்போது, அமைதியாக இருக்கும்போது, பொறுமையாக இருக்கும்போது உங்களுக்காக கர்த்தரே யுத்தத்தை பண்ணுவார். அதை நீங்கள் தரித்து நின்று பார்ப்பீங்க. ஏதோ ஒரு ரட்சிப்புக்காக, ஒரு விடுதலைக்காக ஏங்கி கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் இந்த நாளில் உங்களை ரட்சிக்கும்படி உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீங்க. உங்களை நிற்க வச்சு உங்களுக்காக யுத்தம் பண்ணி அந்த ஜெயத்தை உங்கள் கையில் தரப்போகிறார். உங்களுக்குள்ள இருந்த பயங்கள், கலக்கங்கள் மாறட்டும். ஏன்னா ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க, ஏன்னா நான் உங்கள் கூட இருக்கிறேன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. என் வாழ்க்கையில் யுத்தம் ஓயவே செய்யாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்குன்னா அதுக்கு கர்த்தர் இன்னைக்கு பதில் தராங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதனால் யாரையும் உங்கள் லைஃப் கூட கம்பேர் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் வருகிற யுத்தங்கள் அது உங்களால் மட்டும்தான் அதை ஓவர் கம் பண்ண முடியும். அதுவும் கர்த்தருடைய பலத்தினால. மற்றவங்களால் அதில் நிற்கவே முடியாது. அதனால தான் உங்களை நம்பி இதை கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். அதில் நம்ம தவறாக செயல்படாதபடிக்கு ஏசப்பாவை முன்ன வச்சு ஏசப்பா இதை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தர் அந்த காரியத்தில் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம லைஃப்பில் வருகிற ப்ராப்ளம்ஸ் தான் நெக்ஸ்ட் பொசிஷனுக்கு நம்மளை எடுத்துகிட்டு போகுதுங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பேட்டில்ஸ் தான் ஒரு பிளெஸ்ஸிங்கை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. பிரச்சனைகளை பார்த்து, யுத்தங்களை பார்த்து சோர்ந்து போகாமல், ஒன்று வருதுனாலே இதற்கேற்ற ஆசிர்வாதம் எனக்கு பின்னாடி வரப்போகுது, வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தோட, ஏசப்பாவுடைய பலத்தோட அந்த ப்ராப்ளம்ஸை, அந்த பேட்டில்ஸை நம்ம ஃபேஸ் பண்ணணும். அப்படி நம்ம ஃபேஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் லெவலுக்கு ஏசப்பா நம்மளை எடுத்துகிட்டு போவாங்க. என் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு ஒரு நாளும் அதை நினச்சி வரி பண்ணிக்காம புலம்பாம, இது நன்மையாக மாறும், இதில் ஏசப்பா எனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை மறந்துடாதபடிக்கு அநேகருக்கு ஒரு எக்ஸாம்பிளாக, அநேகர் இந்த பாதையில் போகும்போது ஓகே இவங்க இந்த பாதையை கடந்தாங்க அப்படின்னா என்னாலையும் கடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மாதிரியாக தான் நீங்கள் இருப்பீங்க. அநேகரை நம்ம வியப்பாக பார்த்துருக்கோம்ல, எப்படி இந்த பாதையை கடந்திருக்கிறாங்க, எப்படி இந்த சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கிறாங்கன்னு. வேதத்தில் சொல்லப்பட்ட அனைத்துமே கதை கிடையாது, உண்மையாக நடந்த சம்பவங்கள். இதே மாதிரி தான் நம்மளுடைய பின்பாக வருகிற தலைமுறைகள் நம்மை பார்த்து பேசட்டும். இப்படி தான் என்னுடைய பாட்டி கடந்து போனாங்க, என்னுடைய தாய் தகப்பன் கடந்து போனாங்க, இந்த ஊழியக்காரவங்க கடந்து போனாங்க, அவங்களுக்கு கர்த்தர் உதவி செய்தார் என்றால் எனக்கும் உதவி செய்ய முடியும் அப்படின்னு நீங்களும் ஒரு நாள் ஒரு ரோல் மாடலாக இருப்பீங்க. உங்களை குறித்தும் உங்களுடைய தலைமுறைகள் பேசுவாங்க. அநேகரால் பேசப்படுகிற ஒரு நபராக நீங்களும் இருப்பீங்க. அதுக்காக தான் இந்த பாதை வழியாக கர்த்தர் உங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏசப்பாவுடைய பலத்தினால, ஏசப்பாவோட உதவியோட நம்ம இந்த பாதைகளை கடந்து போகலாம். நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு, ஏசப்பா நீங்கள் எனக்காக யுத்தம் பண்ணுங்கன்னு அவரை முழுவதும் யுத்தம் பண்ணுவதற்கு விட்டு கொடுக்கலாம். பயப்படாமல் கலங்காமல் இருக்கலாம். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமீன். Have a blessed day. God bless you.